உன்னோட முகத்துல கீழே மாட்டு சாணத்தை தூக்கி அடிக்கிறார் ராகுல் காந்தி. யார் முகத்துல? தேர்தல் ஆணையத்து முகத்துல. கழுவுறதுக்காச்சும் முடிவெடுக்க நடவடிக்கை எடுக்கணும்ல. நீ உள்ள என்ன வேணா இருந்துக்க, முகத்தை என்ன கொஞ்சம் சுத்தபத்தமா வச்சுக்க வேண்டாம். போலி வாக்காளர் போட்டோ வந்து திருட்டு பிக் பாக்கெட் அளவுக்கு சின்ன சின்னதாக போடுறது, எவனே தெரியாத அளவுக்கு பேரை தப்பு தப்பா ஸ்பெல்லிங்ல ஒரே பேரை மாற்றி மாற்றி போடுறது, ஒரே வீட்டில் நூறு பேர் இருக்கிறது, நாற்பது பேர் இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து என்னன்னா ஒரே தொகுதியில மூணு இடத்துல ஓட்டு. இதை விட முக்கிய சிறப்பு, உத்தரப்பிரதேசத்துலேயும் ஒருத்தனுக்கு ஓட்டு இருக்குது, கர்நாடகத்துலேயும் ஓட்டு இருக்குது அவனுக்கு. இப்போ நான் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறேன், எக்மோரில் வீடு. நான் எக்மோரில் வீடு இருக்குது, எனக்கு வந்து பக்கத்தில் வந்துட்டு துறைமுகத்துலேயும் ஓட்டு இருக்குது அப்படின்னா நான் மேபி வாடகை வீட்டுக்கு போயிருப்பேன், இல்லை அங்கே பூர்வீக வீடு இருந்திருக்கும், இங்கே மாறி வந்திருப்பேன். ஆக்சிடென்ட் ஒன்றுத்தில் ஆட் ஆகிருக்கும், ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து ஒன்றுத்தில் ஃபார்ம் இது வந்து டெலீட் ஆகிருக்காது, ஆக்சிடென்ட்டு மிஸ்டேக்கு. கர்நாடகத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் என்ன சம்பந்தம்? இல்லை அதே மாதிரி பீகாரில் பார்த்தா இசி இது வந்து நான் எதுவுமே நான் வந்து என்கிட்ட பேப்பர் கிடையாது, பீகார்லேயும் இதே மாதிரி இருக்குன்றாங்க ராகுல் காந்தி சொல்றாரு. அப்போ இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா நீங்க கொஞ்சமாச்சு இதை யோசிக்கணும். மகாராஷ்டிரத்துல இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சரத்பவார் சொல்றாரு. அப்போ தேர்தல் ஆணையம் சம்பளம் வாங்குறோம், மாச சம்பளம் வாங்குறோம், ரைட்டுங்களா? கூனி குறுகணும். வாங்குற சம்பளத்துக்கு உத்தியோகத்துக்கு வேலை பார்த்துருக்குமா அப்படின்னா இல்லை. அப்ப யாருக்கு நீ வேலை பார்க்குறன்ற அந்த கேள்வி வரும்.
ராகுல் காந்தி த்ரெட்டன் பண்றாரு தேர்தல் ஆணையத்தை, தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளை.
த்ரெட்டன்லாம் பண்ணக்கூடாதுங்க, த்ரெட்டன்லாம் கம்மி. தெரு தெருவா போய் சந்தி சிரிக்கிற மாதிரி மக்கள் கிட்ட போய் இந்த தேர்தல் ஆணையத்தை முகமுடி இப்படிப்பட்ட வெற்றி எதுக்குன்னு கேட்கணும். அசிங்கமா இல்லையா இந்த வேலையை பார்க்கறதுக்கு? எல்லாம் வெள்ளைக்காரன் என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கிறான்? ஒப்பற்ற தலைவர் ஐயா மோடி பயங்கரமா அசுர வெற்றியில ஜெயிச்சிட்டு இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறான். நானே ராகுல் காந்தி விமர்சனம் பண்ணி பேசியிருக்கேன், ராகுல் காந்தி போதிய அளவுக்கு உழைக்கல அப்படின்னு. பட் இந்த விஷயத்துல அதாவதுங்க நியாயமான வெற்றியா இருக்கும், மக்கள் கொடுத்த வெற்றியா இருக்கும். இந்த மாதிரி இது பித்தலாட்டம் இல்லை, இது தேர்தல் ஆணையம் பண்றது. நான் இதுக்கு காரணம் பிஜேபின்னு கூட நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அபாண்டமா ஒரு கட்சி மீது நம்ம வந்து பழி போடணும் கிடையாது. நான் தோல் உறுத்தி பத்திரிகையாளனா கேள்விக்கிறது, தேர்தல் ஆணையம் உப்பு போட்டு சாப்பிட்றீங்களா இல்லையா? செத்துட்டாரு, வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கல, என்னால புரிஞ்சுக்க முடியுது. இறந்தவங்க வீட்டுல சொல்லியிருக்க மாட்டாங்க, தேர்தல் உடனே வரும், உங்களுக்கு தனியா ஆள் கிடையாது, மாநில அரசுல இருக்கிற அதிகாரிகளை தான் நீங்க இது பண்ணணும். என்ன இது? வெள்ளைக்காரன்லாம் நம்மளை பார்த்து என்ன நினைப்பான்? என்னப்பா உங்க ஊர்ல ஒருத்தருக்கு நாலு ஓட்டாமே, என்னப்பா உங்க ஊர்ல செத்தவங்க எல்லாம் திருப்பி திருப்பி வந்து ஓட்டு போடலாமே, உங்க ஊர்ல வந்து மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு ஓட்டு போடலாமே, இதெல்லாம் இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல போடுறதுல. இதுல ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, ஊடகம், நிறைய ஊடகங்கள், காட்சி ஊடகமாகட்டும், பத்திரிகை ஊடகமாகட்டும், அச்சு ஊடகமாகட்டும், இந்த செய்தியை இருட்டடிப்பு செய்யும்.